அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா. அன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில்.
எங்க விட்டு சாப்பாடு.
இன்றைக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃபன்னாக ஒரு வீடியோ செய்வோம்னு போட்டு நானும் அக்கா வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். நான் அக்கா சொல்லிச்சுன்னு சொன்னால் ஒரு சேலஞ்ச் ஒன்று வைப்போம், ஒரு பாட்டுக்கு போட்டி மாதிரி ஒன்று செய்வோம்னு சொல்லி. அப்போ என்ன மாதிரி செய்வோம்னு யோசிக்க ஆளும் வழியில் ஃபோனோட இருந்தார் சரிதானே.
ம்
அப்போ ஆளையும் தூக்கி போட்டாச்சு, ஒரு பாட்டுக்கு போட்டி மாதிரி வைப்போம் உண்டு அப்படின்னு சொன்னால் இப்போ நான் தனியே, இவ ரெண்டு பேரும் கண்ணு சரிதானே. இப்போ நான் ஒரு எழுத்துல பாட்டு கேட்பேன், இவைய சொன்னா சொல்லாட்டி எனக்கு பாயிண்ட்ஸ். அதே மாதிரி அவைய ஒரு எழுத்துல கேட்பினும் நான் சொல்லாட்டி அவைக்கு பாயிண்ட்ஸ் சரிதானே. இப்போ ரெண்டு ஒரு அட்டவணை மாதிரி போட்டு வச்சுக்கிறோம். இப்போ ரெண்டு பேரும் மாறி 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 கேட்க போகிறோம். என்ன
ம் ஆ நீங்கள் அதுக்கு தான் இருக்கிறீங்க நடுவா என்ன பக்கத்தில் வந்து
மலையும் நல்லா சொல்லி நல்லா போய் போயிட்டு சொல்லுவேன்.
உங்களுக்கு நீங்களும் பழைய பாட்டில் எடுத்து விடுவீங்களானே இப்போ?
அதுதான் அதுக்காக தொப்பியும் போட்டு கூட கண்டாக்கி பார்ப்பாங்க.
பழைய பாட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. கம்பியும் போட்டு கம்பியும் போடாது.
ஓகே, அப்போ இப்போ நான் கேட்கட்டேன் இப்போ.
ம் அப்புறம் எனக்கு கஷ்டமாக ஒரே
கேள் கேள் கேள்.
ஓ ஓகே, அப்போ போனா
உட்கார
போனான்டா இந்த போனால் போட்டும் போடான்னு சொல்லி
அது போவேண்டா,
ஆ சொல்லுவேன்.
அது போவேன்னா இது என்ன அல்லாட்டி பொட்டு வச்ச முகமோ பொன்மணி சரமோன்று
அது போ
ஓ
பழைய பாட்டு.
உங்க சேப்பு இல்லை என்ன பாட்டு
அப்ப என்ன போன போனானே?
ஓ இருக்குதானே இருக்கு.
ஓ ஆ அது ஓ
பொட்டு வச்ச முகம் என்ன
அப்படி இருக்கும் பாட்டு.
அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
பழைய பாட்டு கூட.
பொட்டு வச்ச முகமோ பொன்மணி சரமோ
அவங்க சொன்ன முடி
அஞ்சு மஞ்சள் நிறமோ
புறம் என்ன?
அஞ்சு
அப்படிதான் அந்த பாட்டு.
சரி, இல்லை இல்லை நான் சொல் நீங்க இது சொன்னா பாயிண்ட்ஸ் இல்லை சரி.
எங்களை போட்டு பாயிண்ட்.
இப்போ நீங்க கேளுங்க.
ஆ அப்போ ஒரு கஷ்டமான வீட்டில் கேளுங்கப்பா.
நீங்கள் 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 யோசிக்க
ஆனால சொல்லுவாங்க. நான் எவ்வளோ பாட்டு இருக்கு சொல்லு.
ஆனால் அப்பிள் பெண்ணே நீ யாரும்
ஆச்சே மேத்துக்கு பாட்டு சொல்லிட்டேன்.
சொல்லாத எழுத்துல கேட்கணும் முடியும்.
அது கஷ்டமாக இருக்கு இன்னும்.
இப்போ நாங்க கிடையாது.
ம்
ஆ பாவண்ணா
ம் பாவாடை தாவணி
டக்குன்னு எடுத்துட்டார் பழைய பாட்டு. அப்படி கெடுக்க கெடுக்க.
டக்குன்னு எடுத்துட்டாள் பாத்தீங்களா பழைய பாட்டு?
சோடி அப்படி
ஆ ம்
ஆ நீங்க கேளுங்க.
ம் அப்போ சொல்லுங்க கஷ்டப்பட்ட பாட்டா.
ஆ அப்படின்னா நல்ல பழைய பாட்டு கதையை சொல்லு.
ஓ ஓ ஓ சொல்லுங்க.
ஆ
மானாவில் சொல்லு.
இந்த
மானால மானால மயில் மயில்.
ஓ நான் என்ன நீ பாவாடை தாவணிங்கன்னு சொன்னேன் இல்லையோ?
ஆ
ஆ
அப்போ நான் மானாவில் சொன்னேன். காரணம் மலரோடு தனியாடு அந்த பாட்டு அந்த பாட்டு இவர் தானே.
ம் இங்க பாட்டு சொல்லு. ரெண்டாவது நான் சொல்லணுமே.
அதான் ஆயா நீ சொன்ன விளக்குதான் கேட்குறேன்
அதான் மாநாடு பாட்டு இருக்கும். ஒரே ஒரு பாட்டு ஒரே ஒரு பாட்டை வச்சு கொண்டு கேட்குறீங்க.
இப்ப நாங்க கேட்கிறேன், இப்ப நான் உங்களை கேட்கணும்.
பழைய பாட்டில்.
உவண்ணா உவண்ணா
ஆ
என்னண்டு ஓ அண்ணா ஓ
உவண்ணா ஊ
எவ்வளோ சொல்றேங்க.
ஒன்னால விளங்கு என்ன பாட்டு வரும் பாட்டு விளங்க இல்லை.
ஊவனால பாட்டு கொண்டாங்க. ஊவனால
உவன உவன
ஒவ்வொரு நாள் எவ்வளோ பாட்டை பாருங்க. என்ன இப்ப நீ?
என்ன சொல்லி கூட அப்படி இல்லை, சொல்லி கூட ஒரு பாட்டு கதையை சொல்லு.
பாரு நான் கொடுத்த வைங்க பாட்டை வந்து.
சரி சரி, என்ன போயிடுச்சு சார் போட்ட.
இல்லை பாரு ஒரு அஞ்சு நிமிஷம் பரவாயில்ல.
ஓ போடு போடு. எங்க நீ சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், கனியும் சொல்ல மாட்டேன்.
இப்போ நான் சொல்லுவேன் பாரு, நீங்க யார்கிட்ட கண்ணு
இல்லை, நீ ஆட்ட கனியாக இருந்தாலும் யார்கிட்ட தானே கதைக்கலாம்.
ஏ நீ பாத்தீல
ஊதா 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 பண்ண எப்படி
அம்மா இப்படி
பாத்தீல அப்படி? ஆ ரைட்.
எப்படி அவுட் பண்ண மாட்டேன்டாப்பா.
அப்போ நீ கேளப்ப.
சரி நீ
நான் ஏதோ கொண்டு
ம்
ம்
கோதாரி இப்போ புது பாட்டு என்ன நாங்கள்
டக்குன்னு கேட்கும், மீனா கூட
டக்குனு.
டக்குன்னு ம் அவனால சொல்லு.
ஆறாரிரோ பாடி. சரி, இப்போ நாங்கள் கேட்குறோம்.
சரி சரி சரி.
ஊவண்ணா
ஓ
ஆ
ஊவண்ணா
ஒரு பாட்டுக்கு எவ்வளோ விந்தி எழுதினாங்க.
அது
என்ன ஒவ்வொரு நாள் ஒரு பாட்டு தான் சொன்னீங்க, எத்தனை
ஆ
ம்
பாட்டு கிடக்கு?
ம்
அதுக்கு யாரு தெரியும்?
ஆ
ஒன்று
ஊ என்னால் என்ன பாட்டு இருக்கும்?
தெரியாடி விடு, அவனுக்கு போட்டு போய்.
பேசாம நீங்க அடுத்த ஊவன்னால நான் ஊவன்னால
ஆ
ஓ எடுக்க நீங்கள் கேட்டால் சொல்ல
சரி,
ஒன் சரி
ஊ
என்ன பாயிண்ட்ஸா? ரைட், என்ன பாயிண்ட்ஸ்?
ம்
என்ன இப்போ ஊ நாள் எத்தனை பாட்டு? இப்போ
போறடா.
ம் ம் சரி.
என்ன பத்து பாயிண்ட்ஸ் முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது, நேரம் முடிஞ்சது.
சரி சொல்லு, அப்போ பாட்டு சொல்லு.
ஓ
ஊர்வசி இப்படி எத்தனை பாட்டு கேட்கறீங்கப்பா?
ஓ அது ஒன்றும் தெரியாம.
இப்படி என்ன ஊதா கலர் இருப்பேன், ஊதா ஊதாண்டு.
ஆடு ஓமாப்பா.
ம் ம் சரி விடு.
ஆ சரி, இப்போ நாங்கள் கிட்ட இல்லை,
ம்
நீ நான் தான் கேட்கணும் போல
நீங்கள் கேளுங்க. இப்போ கேளுங்க.
ம் ம்
என்ன இருக்கு அப்புறம்
ம் கேளுங்க.
கேட்குறதுக்கு எவ்வளோ இருக்கு கணக்கு?
கேட்குறதுக்கு இவ்வளோ அஞ்சு வச்சா வீடியோ நேரம் இல்லை வரும்.
வேற அந்த பாட்டு இல்லை நம்ம கேட்கணும்.
ஆமாம்.
நீங்கள் நீங்களே இருக்கிறீங்க நடுவர், அது பாட்டு கேளுங்க.
இல்லை, அதுக்கெல்லாம் நீ கேளு, அதுக்கெல்லாம் ஒரு பாட்டை கேள நீ டக்குன்னு.
நான் பொறுங்க.
நீங்க எதுக்கு?
இல்லை, கூட விற்போம்னா கேளு, மேற்கனா கேள, யோசிக்கிறேன் எனக்கு ஒரு கேள்வி கேளு.
ம் யோசிச்சா நேரம் போகுது.
கூவனால
கூவனாலும் கூ கூ என்று குயில் கூவாதோ.
ஆமாம்
சரிதானே?
இன்பமளி தூவாதா.
ஆமாம், சுட்டெல்லாம் சுசீலா செத்தா.
குரலை பார்த்து எடுக்கல என்ன? சுசிலா சித்தா.
ஆனா நீ கஷ்டமான கல்வி கேட்ட நான் மட்டும் ஓடிடுவேன்.
கே என்ன
இவன் எங்கே அந்த பபரு அங்கே என்ன கூவனாலையும்
ம்
கே என்ன?
கே என்ன
ம்
கே என்ன என்ன துணி ரெண்டு பேரும் மாட்டுதான் நீ
கேட்டவர் எல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம், அதை தான் சொல்லலாம்.
அப்படியே அடி வேணும்.
ஒரு ஒரு பாட்டோ இருக்கா?
நான் எனக்கு இன்னொரு பாட்டு எனக்கு இன்னொரு பாட்டு தெரியுமாப்பா?
பாட்டு இப்படி?
அது
ஆ சொல்லு சொல்லு
சரியா, ரைட் ரைட்.
இப்போ சொல்ல அவுட் படுத்தக்கூடாது.
சொல்லு.
நீங்க கேனா
கே என்ன ம்
இப்ப நான் சொல்லாட்டி கூட நான் சொல்லுவேன் டக்குன்னு பாட்டு.
டப்புன்னு உடனே சொல்றேன், டப்புன்னு சொல்றேன்.
நான் சொல்லாட்டி கூட நான் சொல்லுவேன்.
அஞ்சு பாயிண்ட் பாட்டு பட்டாக்கண்டு
ஆ கேட்டாலே ஒரு கேள்வி. சரி, அந்த பாட்டா இப்ப நீ சொல்லு.
ம்
கே நான் தெரியுமா?
அப்படி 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 கேட்கல வேற சும்மா அது
ஓ ஆ அது கேட்கலாம். என்ன கேட்க
உனக்கு தெரிஞ்சா இப்போ கேட்டேன்.
நான் சும்மா அடுத்த கட்ட கேட்க போறேன்.
என்ன கேளு.
அதை நான் யோசிப்பேன் தானே.
கே என்னாலே நான்
ம் கொஞ்சம் கடை கடந்து போட போறேன்
அதான்
வேற
மினக்கடையில்
ஓ
இந்த அளவு எனக்கு விட்டு கிடக்கும் ஒரு பாட்டு தெரியாம
இல்லை
உனக்கு துப்பரை கொண்டு தெரியாது கேட்குற கேள்விக்கு
இது கே என்னால
போறேன்னா
அவனோட கேட்க சொல்லு. நீ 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 கேள்
என்ன
பாருங்கப்பா.
கொஞ்சம் போகுது.
பாயிண்ட்ஸை போடுவோம்.
கேளடி கண்மணி என் பாடலை எப்படி
எப்படி நான் நினைச்ச பாட்டை கேட்டாலப்பா விஷயம் பார்த்தியா?
சரி, நல்ல விஷயம், சரியான விஷயம்.
உங்களை உங்களை தொப்பி ஓட்டு குழந்தை
ஓகே அப்போ
வை வை வை.
கிடக்கு சும்மா.
சரியா.
ஆ அவன் நீ நீ
இப்போ நீங்கள் ம்
நான் எதுக்கு மாட கோதாரியா
ஆ கேள். ம்
ம்
என்ன பாட்டை கேட்போம்?
என்ன பாட்டு விட்டெழுத்தில் உண்டு கேள்.
மாறப்படுங்க சானால.
சானா இல்லை சற்று முன் கிடைத்தது
என்ன சரி.
சரி நீ கேட்க போற இல்லை.
ஆ ஆ
நாங்க கிடையாது.
ம் அப்பா கடை இந்த கடை அப்பா பாட்டு சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்.
ம்
நீ நீ
சாவண்ணா.
சாவனால சக்க போடு போட்டால்
ம் ஏன் சக்க போட்டு சாணு புது சாணா
புதுசானா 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 இல்லை.
அப்ப என்ன வரி
யாரும் யோசிச்சு வச்ச பாட்டு சொல்லிட்டா
அதான்
என்ன
சாவண்ணா.
சாவந்தா சாவந்தா.
சாவனால சாமியே தேவையில்லை.
இவன் தானே இயற்றி சொல்றாள் பாட்டை.
அது தாலியே தேவையில்லை
அடோ
ஆமா.
பார்த்தது.
சாவனால
அப்ப மினக்கடையில என்ன
ஓ சாவன் தான் நீ சரி சொல்ல மாட்டேன், அவனுக்கு தான் போயிடுச்சு.
உங்களே விட்டுட்டு சொல்றேன்.
இல்லை அதுக்கு நீ சொல்றதான் சொல்லுறேன்.
பொறுங்க நான் சொல்லுவேன். நான் ஆயிரம்
இல்லை, அப்பதான் ஒரு முடிவு வரும்.
சொல்லு.
நேரம் இல்லை போடும்.
அதான்
சாவனால
ம் இவ்வளவு இப்படி யோசிக்கிறதால எனக்கு இருக்கிறது மறந்து வரும் போல. எத்தனை பாட்டு கிடக்கப்பா.
அதான் அது.
பரவாயில்ல, திடீர்னு வேற நம்மள வீடியோக்கு பாட்டு சாவனால சா
சா நீ சா
ஓ இது எனக்கு விளங்காது
அப்ப
அப்ப உச உசையா உசையா போய் ஏன்னா பத்து பாயிண்ட் ரெண்டா பத்து பாயிண்ட் சார் ஒரு ஒன்று ஐம்பதுக்குள்ள முடிக்கும் டக்குன்னு.
சாமி. சரியா ஓ பத்து பேர். ஓ ஆ நீங்கள் நீங்கள் ஓ நீங்கள் நீங்கள்
சரி நீ சொல்ல அந்த பாட்டை சொல்லிட்டு முருங்கோ
ஆ
யாரு தெரியும்?
சரி அது சரி.
இல்லை இல்லை பாட்டு கிடையாது.
சொல்லு.
பாட்டு கிடையாது பாட்டு கிடையாது.
சாருமதி நீதான் சங்கமடி.
எப்படி உனக்கு ஒரு கோதாரி தெரிஞ்சா இதை வந்திருக்கிறா.
இன்னைக்கு பாட்டு கேட்டிருக்கலாம் போல எங்கேயோ அப்படிங்க.
ஓகே இப்போ நீ
நான்
நீங்கள் ஆ பாட்டுகள்.
நீ கேளப்பா பாட்டை.
இப்போ நீ கூட என்ன போயிருங்க முந்தி அங்காள அந்த பாட்டில் ஒன்று அமர்த்தி விடுங்க.
ஆ சரி.
நான் ம்
ம் அமர்த்தி விடுவா.
பூவண்ணா ஒரு பாட்டு பாடு.
அம்மா துண்ணுற பூவனால.
பூவண்ணா.
பூ என்னாவோ
ம்
ம் இந்த கால
பூசு மஞ்சள் பூசு
ஆ சரி, டக்குனு எழுதி போனா அப்படி அப்படி அவன் கேள்வேன்.
டக்குன்னு அடி, எனக்கு டக்குன்னு பாட்டு டக்குன்னு வரும். நீ சொல்லிப்பா பூ என்னால.
ரைட்.
அப்பா சொன்ன அப்ப யோசிச்ச பாட்டு எடுத்து விடுவோம்.
பூவன் அப்ப அப்ப சொல்லுங்க அப்ப சொல்லுங்க.
அந்த
பூமலர் சூடி அந்த பாட்டு.
இல்லை இல்லை அது அது
அப்ப என்ன பாட்டு? சரி ஒட்டு
வடிவே பாத்தியா?
ஆ ஓ ஓ சரி
ஒட்டு தெரியாது, ஒட்டு
சரிதான்
சரி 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 அது சரிதான்.
தெரியாது, ஒட்டு தெரியாது. சரி அடுத்த கட்ட நாங்கள் வச்சு
சரிதான்.
அது சரிதான்.
காதிப்போம்.
அது பூமலை சூடியில பூமலை தூவி.
பூமாலை சூடி வசந்தங்கள் வாழ்க
ஆ ஏதோ ஒட்டு தான் விடுங்க.
சரி இப்ப நீங்க கேளுங்க.
பாட்டு ம்
அப்போ பூனால் எங்க போகும் தெரியும் உங்களுக்கு பாட்டு? பூனால்
இல்லை இல்லை வேற ஒன்று கேள. சரி கேள வேற ஒன்று.
அவுட்டு படத்து மேல பூவனால
ம்
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே. இப்ப நீங்க சொல்லுங்க பூவன்னால.
ஆமாம்.
அப்போ சொல்லுங்க. உங்களை நம்பி தான் விட்டு விட்டு
ஆ மர பூமாலையில் ஒரு மல்லிகை என்ற பாட்டு இருக்குதாங்க.
பூ
ம்
பூமாலை.
மாலைதான்
ஓகே இப்ப நீங்க கேளுங்க.
ம் இனி வேற ஒன்று கேளு.
நாங்களும் நீங்களா நீங்க
எழுத்துல மாற்றிப்பாரு மாற்றிக்கணும் ஒரு
நீங்க கேட்கணும்.
ஓ
எழுத்துல
சொல்லு சொல்லு.
ஓ ம்
மாற்றிக்கணும் மாற்றிக்கணும் மாற்றிக்கணும்.
இவளுக்கு ஒரு கோதாயும் தெரியாப்பா, எல்லாத்துக்கும் சுணங்கி கவனிக்கிறாள்.
ஆ
சானால சொல்லு.
சாணானமா கேட்டேன்,
முதல் கேட்டுட்டேன் சாணாது.
சாவன்னா சானால விடணும்.
சாணா கேட்டேன் சொல்றேன்னா சொல்றேன், சின்ன பிரச்சனை.
ஆ
சரி வேணாம் விடு.
ம்
ஆவன்னால சொல்லு.
ஆவன் எத்தனை பாட்டு கேட்பா?
சொல்ல ஒரு பாட்டு நீ.
ஆறரை கோடி பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன். என்னப்பா
ம்
அப்ப நீங்களே வருவீங்க பழைய பாட்டு கேட்டு விடுங்க. நான் சொல்றேன்,
பழைய பாட்டு நீ என்னத்துக்கு இந்த கை கையை
நீங்க பழைய பாட்டு
போனா சொல்லு.
என்ன முதல் கேட்டு அவுட் பட்டனால போவனால சரி ஓ
போ சொல்லியாச்சா? ஆ ரைட்டா. அப்போ என்ன சொல்ல பூவனால சொல்லு.
ஆ பூவனாலே அப்பா
பூவனால நீங்கள் கேட்ட பாட்டில் சொல்லுங்க.
சொல்லி பூமாரி என்று பாரு சொல்லு.
அது பூ என்ன
சரி நீ சொல்லு நீ சொல்லு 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 சொல்லு.
சரி சொல்லு சொல்லு.
என்ன பாட்டு?
பூவன் ஆ
பூவண்ணா
பூவண்ணாலையா அவங்க கேக்குறா. பூவண்ணா பூ பறிக்க நானும் போகிறேன் அந்த பாட்டு கேள்வாடா.
பூ பறிக்க நீயும் போகாதே.
ஓ நான் அந்த பாட்டு தான் பூவண்ணால இன்னொரு பாட்டு தெரியும்.
சரி அப்போ நீங்கள் டக்குனு பூவனால என்ன தெரியும்?
ம்
டக்குன்னு சொல்லு.
எடுக்க பூ பூவண்ணா வேறு சொல்லு.
என்ன தெரியும்? டக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
பூவண்ணா
ம்
ஓ ரைட், என்ன போயிட்டப்பா.
இல்ல
இது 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 பேக்காட்டு
ஓ ஓ சொல்லு இந்த
இல்ல இல்ல இருக்கு இருக்கு.
இல்லை, இது சொல்லி இருக்கும் தெரியும். என்ன தெரியா? பத்து என்ன பத்து முப்பது கடை ஐம்பது எடுத்துட்டு போகணும்.
ரைட் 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 ரைட். ஓ மேக டக்குனு மேக டக்குனு மேக
இது பேக்காட்டு வேலை, இது பேக்காட்டு வேலை.
எப்படா இருபத்தாயிரம்
மேக சொல்லு
இல்லை
சொல்லுவேன். அடுத்த
சரி சொல்லு.
இல்லை இல்லை ரைட், இல்லை
ஒரு நாம இருக்குப்பா.
ஆ சொல்லு சொல்லு
இல்லை இது செய்யப்படுறாங்க.
நீங்க யார்கிட்ட கண்ணி எனக்கு
சொல்லு. இல்லை
இது இப்போ
தெரியாது.
கண்ணி இருந்தாலும் சரி நியாயத்தை தானே கதைக்கிறா.
ஓ ஓ
இன்னும் ஒரு பாட்டுக்கு சொல்லி சொல்லு.
இப்போ இப்போ அடுத்த ஐம்பது எடுத்தா நிப்பாட்டுவோமா? முப்பது எடுத்துட்டேண்ணா.
ஆ
மூவண்ணா இப்போ மூவண்ணா.
எங்க அந்த மூவனா மூவனால பிடிச்சு கொண்டு தெரியாம மூவன் என்ன
மூவண்ணா மூக்குத்தி பூ மேலே மூக்குத்தி பூ மேலே.
ஓ மூக்குத்தி பூ மேலே காட்டு அப்படிதான்.
ஆ
ஆ ரைட் ஓகே.
வா என்ன எனக்கு மாதிரி போயிட்டு கூட
இப்போ நீங்கள் நீங்கள் கேளுங்க, பாயிண்ட்ஸ் போர்டு இல்லை
சரி சரி வரும். நீ ஒன்று சொல்லு நீ ஒன்று சொல்லு.
நான் ரெண்டு சொல்லு நான் ரெண்டு சொல்லுண்டா பதினாலு சொல்லுவா.
பானால கேட்டு போட்ட வேணாம் இல்லையே.
பதினாலு
அப்போ ப பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியார்.
ம் சரி
என் கேட்க போனாங்க
இப்போ நீ சொல்லு மூவண்ணால பாயிண்ட்ஸ் இருக்கிறதான் பார்க்கணும்.
ஓகே.
மூவண்ணா தானா?
ம் ஓ மூக்குத்தி பூ மேலே காட்டு அப்படிதான்.
மூக்குத்தி பூ மேலே. ஆ
ஆ ரைட் ஓகே.
வா என்ன எனக்கு மாதிரி போயிட்டு கூட
இப்போ நீங்கள் நீங்கள் கேளுங்க, பாயிண்ட்ஸ் போர்டு இல்லை
சரி சரி வரும். நீ ஒன்று சொல்லு நீ ஒன்று சொல்லு.
நான் ரெண்டு சொல்லு நான் ரெண்டு சொல்லுண்டா பதினாலு சொல்லுவா.
பானால கேட்டு போட்ட வேணாம் இல்லையே.
பதினாலு
அப்போ ப பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியார்.
ம் சரி
என் கேட்க போனாங்க
இப்போ நீ சொல்லு மூவண்ணால பாயிண்ட்ஸ் இருக்கிறதான் பார்க்கணும்.
ஓகே.
மூவண்ணா தானா?
ம்
மூவன் மூ மூ
மூக்கு மூக்கு மூக்கு
மூ முதல் என்ன பாட்டு?
அது வெள்ளம் வெள்ளம் மூவண்ணா
மூணாவோ மூவண்ணாவோ?
மூவண்ணா எவ்வளோ தெரியும் என்னன்னு தெரியும்.
மூவண்ணா.
சும்மா நேரத்தை கடத்துறாப்பா.
ஓ இது மூவாயிரம் வெள்ளனம் நாங்கள் முடிஞ்சது வெள்ளனம் அந்த மூவாயிரம்.
ஒரு பாட்டு தான் சொன்னீங்க மூக்குத்தி பூ மேல.
உங்களுக்கு அது மட்டுமே தெரியும்.
ஆ
பார்க்க போனா உன்னோட அப்பா பாட்டு சொல்றாரு
மூவன்
ஆ ஆ
அப்பா.
மூவண்ணால பாட்டை விளையாடாக்கும்.
அப்பா இது நேரம் போற விளையாட்டு அப்பா.
ம் ஆ இது அவனுக்கு தான் மார்க்ஸ் விடு.
இது
வேணாம் வரம் கொதிக்கிறது கிடந்து.
ஆ
மூணு நாள் பாட்டு அடி எனக்கு.
அதான் எவ்வளோ வாட்டுக்கு திடீர்னு கேட்டா உண்டு நம்புறாதான்.
என்ன மூவாயிரம் அப்படி என்ன பேசு.
மூளை இல்லை.
சரி போறேண்ணா. பத்து என்ன பத்து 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 நாற்பது நான் நான் நாற்பது அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இங்கே.
ஆ போடு போடு பத்து பத்து இன்னும் பத்து இன்னும் பத்து அது பேர் சொல்லி சொல்லி
ஆ
நீ சொல்ல அப்ப மூணு நாள் பாட்டு
அது முடிஞ்சு.
சரி மூக்குத்தி முத்தழகு
மூணு நாள் சொல்லணும் பாட்டு. அதான் உங்களுக்கு சொல்ல வந்த ஆன்சர்ஸ்.
ஆ நீ ஏன் சொல்லிக்கலாம் என்ன
அவ சொல்ல வேண்டிய
அது ஆன்சர்ஸ்.
எனக்கு சொல்ல வந்தேன் உனக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இதில் வந்து பொழுது சொல்கிறேன்.
நான் அந்த லூனா இல்லை.
ஓ
லூனாவோ
ம்
லூனா
லூனாவோ லூவனாவோ கவனமா இரு.
ம்
சொன்ன அப்புறம் எனக்கு தமிழ் தெரியா.
லூனா லூனா.
ஆ லூனா லூனாவோ
ம் ம்
என்னடி லூனா?
என்னடி லூனா எனக்கு தெரியாம ஒரு லூனால
சரி நீ சொல்லு அப்போ லூனா. சரி ஆ நீ சொல்லு.
இந்த எனக்கு தெரியும் இவ என்னத்தை வச்சு கேட்பாண்டு ஆனா அடி வாண்டுவ.
ஓ எழுத்தின் ஒரு பாட்டின் பேரண்டு இல்லாமல் சும்மா
சரி நான் சொல்றேன்.
சரி சரி
சொல்றாங்க லூனா.
சொல்றேன். பத்து மார்க் சார் நான் சொல்றேன்.
இல்ல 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 அதுதான் சொல்ல
இல்லை
சரி சரி
தெரியா சொல்லு.
ம்
லூசு பண்ண
நெஞ்சா நான்
லூனாவை சொல்லி இது வந்து லூவன் இது நீ ஒரு படிப்பறிவு இல்லை ஒரு கதை சொல்ற ஒரு புல இந்த நான் இன்னைக்கு எது கேட்க கதை புல.
லூவனா அப்பா நான் அப்ப வந்து கேட்டா
நீ லூனான்னு சொல்லி போட்டு லூசு பண்ணியிருந்தா அது லூவன் இது கதை புல
நான் சொன்னேன்
பேருந்து மாற்றம் தான். ஓ அவ்வளோதான்.
எனக்கு தான் மார்க்ஸ்.
அம்பா போயிட்டு போட்டு கொடுத்தாரு எப்படி?
இல்லை போட்டு கொடுத்தா யாருக்கு தான் கிடைக்கும்.
ரைட் ஐம்பது ஐம்பதா ஐம்பது ஐம்பது.
அம்பா முளைச்சு கொள்ளாடு முழுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி கணக்கா நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா
ம் ஆ ஆ
தமிழ் படிக்கிறோம் எங்க நான் திரும்ப திரும்ப
ஆ தமிழ் படிக்க லூனான்னுட்டு இப்போ இந்த லூவை நாங்கள் பாட்டு சொல்கிறான். லூனான்னு சொல்லி போட்டு லூசு பொண்ணு இப்படி சொல்லி வேணா நினைக்கவே இல்லைப்போ.
சரி அப்ப எனக்கு இப்ப ஐம்பதுக்கு ஜீரோ, பாப்பம்பட்டி அணியினருக்கு ஜீரோ.
ஐம்பது விஷயம்
சரிதானே?
பாப்பா மட்டி குழுவுக்கு தீரும்.
இவங்க பெரிய ஒரு வட்டம் போடும். இவங்க பெரிய ஒரு வட்டம் ஒன்றும் இல்லை
நீங்களும் தான் என்னோட இருக்கிறீங்க. அப்புறம் என்ன
இல்ல ஆனாலும் அப்பா கொஞ்சம் பாட்டு சொன்னவா
இருந்து சொன்னான் பின்ன ம்
எங்க மூக்குத்தி மதம் சொல்லி கொண்டு.
உனக்கு தமிழே ஏரியா முறையா?
தமிழ் துப்புரவு விளங்காம கிடக்குது.
ஓகே அப்போ பார்த்துருப்பீங்க பாட்டுக்கு போட்டி ஐம்பது மார்க்ஸோட நிப்பாட்டியாச்சு. இப்படியே போனால் இன்னும் பெம்பலாக இருக்கும். இதை இதோட முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.